ஜே பி நட்டா மிகப்பெரிய விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அதுல சில விஷயங்களை குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. இந்த கூட்டணியே குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்கும் சொத்தை பாதுகாக்கிறதுக்கும் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
இந்தியான்ற பேர் வச்ச உடனே அவர்கள் வந்து அவர்கள் துடித்த துடிப்பு, பாரத்னாங்க, பாரத்னு பேரை மாத்தினாங்க. அந்த இந்தியான்ற பேரை பார்த்தாலே அவர்களுக்கு இப்ப வெறுப்பாகிவிட்டது. காங்கிரசினுடைய தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே ஒரு முதிர்ந்த தேர்ந்த அரசியல்வாதி. கண்டிப்பாக அவர் எல்லா அனைத்து கட்சிகளையும் அரவணைத்து செல்லக்கூடிய பக்குவம் பெற்றவராகத்தான் இருப்பார். அவரால் இந்த இதுக்கான ஒரு கன்சென்சஸை கொண்டு வர முடியும் என்று நான் நினைக்கிறேன். கொண்டு வந்தால்தான் இவர்களால் வெற்றி பெற முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மோடி மீண்டும் வந்தால் கண்டிப்பாக இது ஒற்றை இந்தியாவாக மாறும். எல்லாமே கிட்டத்தட்ட எயிட் ஹண்ட்ரட் பிளஸ் டிஸ்ட்ரிக்ட் இருக்கு. ஸோ முப்பத்தி மூணு மாநிலங்கள் இன்றைக்கு எயிட் ஹண்ட்ரட் பிளஸ் டிஸ்ட்ரிக்டாக மாறிவிடும்.
சார், ஒரு ஜனநாயக நாட்டுல அரசியலமைப்பு இருக்கக்கூடிய நாட்டுல நீங்க எப்படி இந்த தேர்தலே நடக்காது அப்படின்னு சொல்றீங்க?
ஜனநாயக நாட்டுலதான் இப்ப எல்லாமே நடக்குது. அறுதி பெரும்பான்மை இருந்தா ஜனநாயகத்தை மதிச்சா பார்லிமெண்ட்ல டிஸ்கஷன் நடக்குது. இப்ப நூத்தி எண்பது எம்பி எம்பிக்களை ஏதோ ஒரு காரணம் சொல்லி வெளியேற்றி விட்டு சீஃப் எலெக்ஷன் கமிஷனை தேர்ந்தெடுக்கக்கூடிய குழுவில இருந்த சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸை ரிமூவ் பண்ணிட்டு தனக்கு வேண்டிய ஒரு அமைச்சரை யார் வேண்டுமானாலும் போட்டுக் கொள்ளலாம் என்ற ஒரு சரத்தை சேர்த்து மூணு பேர் ரெக்கமெண்ட் பண்ண அஞ்சு பேர்ல இல்லாத ஒரு ஆளை கூட தேர்ந்தெடுக்கலாம்னு ஒரு கிளாஸை சேர்த்திருக்கு. அப்புறம் எதுக்கு இந்த பில்லு?
ஆனா மோடி இளைஞர்களுக்கு விடுத்திருக்கிறார். வாரிசு அரசியல்ல இருந்து இந்த நாடு விடுபடணும்னு சொல்றாரு, குடும்ப அரசியல்ல இருந்து விடுபடணும்னு சொல்றாரு. இளைஞர்களை அழைத்திருக்கிறது ஒரு ஜனநாயகத்திற்கான சமிஞ்சை தானே சார்?
அப்ப வாரிசு அரசியல் முதல்ல வந்து அமித்ஷாவுடைய பையனை பிசிசிஐல இருந்து ரிமூவ் பண்ண சொல்லுங்க.
Black and white தமிழர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினராக அப்துல் கலாம் அவர்களுடைய ஆலோசகரும் விஞ்ஞானியுமான திரு பொன்ராஜ் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் திரு கோபாலகிருஷ்ணன்.
சமீபத்தில் நடைபெற்ற ஐஎன்டிஏ கூட்டணி இதுவரைக்கும் நேரடியா நடந்துச்சு. இந்த முறை ஆன்லைன்ல நடந்ததை ஜே பி நட்டா மிகப்பெரிய விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அதுல சில விஷயங்களை குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. இந்த கூட்டணியே குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்கும் சொத்தை பாதுகாக்கிறதுக்கும் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அவங்களுக்கு இந்த இந்தியா கூட்டணியை பார்த்தாலே பயமா இருக்கு. இந்தியான்ற பேர் வச்ச உடனே அவர்கள் வந்து அவர்கள் துடித்த துடிப்பு, பாரத்னாங்க, பாரத்னு பேரை மாத்தினாங்க. அது மாதிரி அந்த இந்தியான்ற பேரை பார்த்தாலே அவர்களுக்கு இப்ப வெறுப்பாகிவிட்டது. எனவே அவர்களுக்கு இந்தியா கூட்டணி என்பது ஒற்றுமையாக இருந்தால் கண்டிப்பாக பிஜேபி தோற்கும். அவர்கள் ஒற்றுமையை சிதைக்க வேண்டும் என்பதுதான் அவர்களது அடிப்படை ஃபர்ஸ்ட் அஜெண்டாவா வைத்திருக்காங்க. எனவே எந்தெந்த வகையிலெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகளை எல்லாம் பெருசாக ஆக்கி அதன் மூலமாக இவர்கள் அந்த பிளவிலே குளிர்காயலாம் என்று இவர்கள் நினைக்கிறார்கள்.
ம்
அதை நடக்காது என்றுதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா டெக்னாலஜியை பயன்படுத்தி எப்ப வேணாலும் டெய்லி கூட இந்தியா கூட்டணி மீட்டிங் போடலாம். அதுல என்ன ஒன்றும் அனௌன்ஸ் பண்ணி எல்லாரும் டெல்லிக்கு வந்து தான் போடணும்னு அவசியம் இருக்கா என்ன? கொரோனா டைம்ல மோடி எல்லா இடத்துக்கும் போயிட்டா இருந்தாரு, அங்க இருந்தானே பேசினாரு, அங்க இருந்தானே எல்லா முதலமைச்சரையும் பேசினாரு, எல்லார்ட்டையும் பேசினாரு.
யாரு பிரதமரு, யாருக்கு எவ்வளவு சீட்டு, எந்த முடிவுமே வரலையே.
என்ன முடிவு எடுக்கணும்? ஏதோ எதிர்த்து நிக்க போறோம். இனிமேல் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை, எத்தனை சீட்ல வந்து அவங்க கண்டெஸ்ட் பண்ண போறாங்க, எந்தெந்த மாநிலத்துல எத்தனை சீட்ல கண்டெஸ்ட் பண்ண போறாங்க என்பதை பற்றியெல்லாம் அவர்கள் பேசித்தான் முடிவெடுக்க முடியும். அப்ப அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு மாநிலமா அது பேச்சுவார்த்தை நடந்து முடியும். ஸோ மேக்சிமம் ஒரு முந்நூறு three hundred to three hundred fifty சீட்ஸ்ல ஒரு கன்சென்சஸ் கேண்டிடேட்டை நிறுத்தி சிங்கிள் கேண்டிடேட்டை நிறுத்த முடியும் என்று சொன்னால் அவர்கள் வெற்றி. அதுல அதுக்கு குறைஞ்சாதான் கொஞ்சம் சிக்கல். மற்ற அவர்கள் முயற்சியை அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக இதற்கு தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்று தகவல்கள் வருகிறது. திரு காங்கிரசினுடைய தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே ஒரு முதிர்ந்த தேர்ந்த அரசியல்வாதி. கண்டிப்பாக அவர் எல்லா அனைத்து கட்சிகளையும் அரவணைத்து செல்லக்கூடிய பக்குவம் பெற்றவராகத்தான் இருப்பார். அவரால் இந்த இதுக்கான ஒரு கன்சென்சஸை கொண்டு வர முடியும் என்று நான் நினைக்கிறேன். கொண்டு வந்தால்தான் இவர்களால் வெற்றி பெற முடியும்.
நிதிஷ்குமாரை தலைவராக இருப்பதற்கு அந்த ஐஎன்டிஏ கூட்டணியில வலியுறுத்திய போது அவர் தவிர்த்து விட்டார். காங்கிரஸ் இல்லாத ஒரு தலைமைக்கு நிதிஷை கொண்டு வரலாம் அப்படின்னு நினைக்கும் போது அவர் விரும்பவில்லை. அப்ப இந்த கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணிட்டு அவர் ஏன் தலைமைக்கு வரல?
அது அவருக்கு சில ப்ரெஷர்ஸ் இருக்கலாம், அவருக்கு சில தனிப்பட்ட காரணங்கள் இருக்கலாம். தலைமைக்கு தலைமை பொறுப்புக்கு வரவில்லை என்பதாலே அவர்கள் விலகி போய்விடுவார்கள் என்பது அல்ல. அது வந்து it's all அவனுடைய லோக்கல். இப்ப கூட்டணிக்கு தலைமை பொறுப்பேற்றால் ஏற்கனவே வந்து பீகார்ல கான்சன்ட்ரேஷன் குறையும். அப்ப கான்சன்ட்ரேஷன் குறைஞ்சா அங்க அவருடைய ஸ்டெபிலிட்டியை அஷூர் பண்ணலை அப்படின்னா அப்ப அவர் ஆல் இந்தியா முழுக்க செல்ல முடியாது. அப்ப அது அதெல்லாம் பார்த்து அவர் ஒரு முடிவு எடுத்திருக்கலாம். எனவே இது வந்து ஒரு பின்னடைவாக நான் கருதவில்லை.
சார், அதே நேரத்துல ஆன்லைன்ல தான் கூட்டம் நடைபெற்றுச்சு. இந்த ஆன்லைன் கூட்டத்துக்கு கூட இந்த முறை மமதா பானர்ஜி வரல, அகிலேஷ் யாதவ் கலந்து கொள்ளவில்லை, உத்தவ் தாக்கரே கலந்து கொள்ளவில்லை. காரணம் என்ன?
அது என்ன ரீசன் அவங்க தான் சொல்லணும். நம்மளுக்கு என்ன தெரியும் என்ன ரீசனால அவங்க கலந்து கொள்ளவில்லை என்பதை அவர் தான் சொல்லணும். அவர்கள் மறுக்காத வரை, நாங்கள் இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டோம் என்று சொல்லாத வரை அவர்கள் இக்கூட்டணியில் தான் இருக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம்.
இல்ல, ஒற்றுமையா
அவர்கள் இந்த முறை கலந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் அடுத்த முறை கலந்து கொள்வார்.
ஒற்று
எனவே அதை வந்து ஒரு பெரிய இஷ்யூவா நம்ம பார்க்க முடியாது.
வலுவாக இருக்கிறோம் வலுவாக இருக்கிறோம் அப்படின்னு ஆஹ் சொல்லக்கூடிய தேர்தல் நெருங்குகிற காலகட்டம். அது நெருங்குகிற காலகட்டத்துல கலந்து கொள்ளவில்லை என்றால் அது பெரிய அரசியல் ஆச்சரியத்தை தானே ஏற்படுத்தும், அரசியல்ல ஒரு சந்தேகத்தை தானே உருவாக்கும்.
இல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அதாவது சி அல்டிமேட்டா வந்து என்னன்னா, ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்த கட்சிகள் வலுவாக இருக்கிறார்கள். இப்ப மாநிலத்துல வந்து அவங்க வந்து இப்ப அவங்களுக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை என்னன்னா, காங்கிரஸுக்கு எவ்வளவு சீட்டு கொடுக்குறாங்க. இப்ப எந்த மாநிலத்துல இப்ப வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜி வலுவாக இருக்கிறார், டெல்லியில் கெஜ்ரிவால் இருக்கிறார். இப்படி ஒருத்தலையும் வந்து ஒவ்வொரு வலுவாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு காங்கிரசிற்கு எந்த அளவிற்கு நாம் இடத்தை ஒதுக்குவது என்பது ஒரு பிரச்சனை வரும். அது பேச்சுவார்த்தை மூலமாக தான் அதற்கு தீர்வு எட்ட முடியும். எனவே இது வந்து ஒரு ஒரு பொது நோக்கத்திற்காக இவர்கள் அனைவருமே ஒன்றிணைந்திருக்கிறார்கள் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக இது ஒரு கன்சென்சஸ் வரும். இல்லைன்னா அவங்களுக்கு அடுத்து எலெக்ஷனே கிடையாது. யாருக்குமே இந்தியாவிலே எலெக்ஷன் கிடையாது. ஒரே எலெக்ஷன் தான், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் ஒன்று தான். அதுக்கப்புறம் அந்த எலெக்ஷன் இன்னொரு எலெக்ஷன் வரும், எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணலாம், நம்ம வரலாம்னு நினைச்சு கூட அவங்களால பார்க்க முடியாது. There is no statehood. எல்லாமே வந்து ஒரே இந்தியாவாக மாறிவிடும். அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மோடி மீண்டும் வந்தால் கண்டிப்பாக இது ஒற்றை இந்தியாவாக மாறும். எல்லாமே கிட்டத்தட்ட எண்ணூறு எண்ணூறு எயிட் ஹண்ட்ரட் பிளஸ் டிஸ்ட்ரிக்ட் இருக்கு. ஸோ முப்பத்தி மூணு மாநிலங்கள் இன்றைக்கு எயிட் ஹண்ட்ரட் பிளஸ் டிஸ்ட்ரிக்டாக மாறிவிடும். அதுதான் நடக்கும். அப்புறம் அங்கிட்டு இவங்க கட்சி நடத்துறது, அப்புறம் அங்கிட்டு இவங்க வந்து இதெல்லாம் நடத்துறது. எனவே இது வந்து இவர்களது very existence of the political parties at the state level itself will be a question.
ஜனநாயக நாட்டுல ஒரு ஒரு ஜனநாயக நாட்டில Sir, ஒரு ஜனநாயக நாட்டுல அரசியலமைப்பு இருக்கக்கூடிய நாட்டுல நீங்க எப்படி இந்த தேர்தலே நடக்காது அப்படின்னு சொல்றீங்க?
ஜனநாயக நாட்டுல தான் இப்ப எல்லாமே நடக்குது. அறுதி பெரும்பான்மை இருந்தா ஜனநாயகத்தை மதிச்சா பார்லிமெண்ட்ல டிஸ்கஷன் நடக்குது. ஜனநாயகம் மதிச்சா பார்லிமெண்ட்ல வந்து ஒரு த்ரீ செவன்ட்டியை பத்தி விவாதம் நடந்து நிறைவேற்றப்பட்டது இல்லையே. ஃபார்ம் பில் விவாதம் நடந்தா நிறைவேற்றப்பட்டது. ஃபார்ம் பில் வித்ராயல் விவாதம் நடந்தா நிறைவேற்றப்பட்டது. ஒரு சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு குறைந்தபட்ச எத்திக்ஸோட வந்து இப்ப பில்லு கொண்டாந்துருக்காங்க. நூத்தம்பது எம்பிக்களை வெளியேற்றி எப்படி இவங்க கொண்டு வந்தாங்க சொல்லுங்க பார்ப்போம். இப்ப நூத்தி எண்பது எம்பி எம்பிக்களை ஏதோ ஒரு காரணம் சொல்லி வெளியேற்றி விட்டு சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் தேர்ந்தெடுக்கக்கூடிய குழுவில் இருந்த சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸை ரிமூவ் பண்ணிட்டு தனக்கு வேண்டிய ஒரு அமைச்சரை யார் வேண்டுமானாலும் போட்டுக்கொள்ளலாம் என்ற ஒரு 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 சரத்தை சேர்த்து, அது மட்டுமல்ல அவர்கள் ஐந்து பேரை ரெக்கமெண்ட் பண்ணலாம், அதுல மூணு பேரை மூணு பேர் ரெக்கமெண்ட் பண்ண அஞ்சு பேர்ல இல்லாத ஒரு ஆளை கூட தேர்ந்தெடுக்கலாம்னு ஒரு கிளாஸ் சேர்த்திருக்கு. அப்புறம் எதுக்கு இந்த பில்லு? அப்ப ஜனநாயகத்தினுடைய மாண்புகள் மிதிக்கப்படுகிறது. எப்ப ஒரு கட்சிக்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்கும் பொழுது அந்த கட்சி அறுதி பெரும்பான்மை கிடைத்தால் மட்டும் போதாது, அந்த கட்சி சர்வாதிகாரத்தையும் பாசிசத்தையும் முன்னால் எடுக்கும் பொழுது அந்த சக்தி அந்த அந்த சக்தி வந்து தனதுக்கு ஜனநாயகத்தின் மூலமாக கிடைத்த அதிகாரத்தை வைத்துக் கொண்டு ஒரு சர்வாதிகார ஆட்சியை நிறுவும் பொழுது இங்கு ஜனநாயக ஜனநாயகம் செத்துவிடும். அப்ப ஜனநாயகம் மோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜனநாயகம் சாக வேண்டும் என்று சொன்னால்
நீங்க ஜனநாயகம் அப்படிங்கிறது சர்வாதிகாரமா மாறி இருக்கு அப்படிங்கிறீங்க. ஆனா மோடி இளைஞர்களுக்கு விடுத்திருக்கிறார், அரசியல் அழைப்பு விடுத்திருக்கிறார். வாரிசு அரசியல்ல இருந்து இந்த நாடு விடுபடணும்னு சொல்றாரு.
குடும்ப அரசியல்ல இருந்து விடுபடணும்னு சொல்றாரு. இளைஞர்களை அழைத்திருக்கிறது ஒரு ஜனநாயகத்திற்கான சமிஞ்ஞை தானே சார்?
அப்ப வாரிசு அரசியல் இருந்தோம்னா முதல்ல வந்து அமித்ஷாவுடைய பையனை பிசிசிஐல இருந்து ரிமூவ் பண்ண சொல்லுங்க. ஒவ்வொரு எடியூரப்பாவுடைய பையனுக்கு இப்ப காங்கிரஸ் தலைவர் பதவி கொடுத்து கர்நாடகாவில் அழகு பார்த்திருக்காங்க. இது மாதிரி பிஜேபியில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களது மகன்கள் தான் இப்பொழுது ஆட்சியில இருக்கிறார்கள். அப்ப இதெல்லாம் வந்து முதல்ல பிஜேபியில இருக்கக்கூடிய யாருடைய பையனும் அரசியலுக்கு வரமாட்டார்கள் என்று உறுதி கொடுத்து விட்டு பிஜேபியில் இருக்கக்கூடிய ப வாரிசுகள் பியூஷ் கோயல் முதற்பட உட்பட அனைவரையுமே இப்ப ரிசைன் பண்ணிட்டு வெளியே போக சொல்லுங்க. இவர்கள் வந்து குடும்ப அரசியலை பத்தி பேசுவதற்கு தகுதியானவர்கள் என்று நம்ம சொல்லலாம்.
சார், அதுக்கு ஒரு டிஃபரெண்டான கிளாஸ் முன்வைக்கிறாங்க சார். வாரிசு அரசியலுங்கிறது வேற, குடும்ப அரசியலுங்கிறது வேற. ஒட்டுமொத்த குடும்பமே அரசியல்ல அதிகாரம் செலுத்துவதுதான் குடும்ப அரசியல். ஒன்னு ரெண்டு அப்ப எம்பிஓ எம்எல்ஏ ஆகிறது வாரிசு அரசியல் ஒரு கிளாரிபிகேஷன் கொடுக்குறாங்களே
அது எப்படி அது எப்படி அரசியல் குடும்ப அரசியல்னால நீங்க வந்து தன் பையன் வந்தா அப்புறம் அந்த குடும்பம் தானே அதுல வந்து ஆட்சி செலுத்துது. இந்த நாட்டுல வந்து யாரா இருந்தாலும் தகுதியுள்ளவர்கள் தான் தேர்ந்தெடுக்கப்பட முடியும். குடும்பத்துல வந்து யாராவது ஒருத்தரை வந்து ஆஹ் அமைச்சராக அமைச்சர் அமைச்சராகவோ முதலமைச்சராகவோ இருந்தாலும் ஆஹ் அதை தேர்ந்தெடுக்க வேண்டும், அதை பதவியில் நிலைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அவர்களுக்கென்ற ஒரு திறமை வேண்டும். தேவிலால் இருந்தாரு, தேவிலாலுடைய மகன் சௌதாலா இருந்தாரு, சௌதாலா இருந்தாரு, அடுத்து முதலமைச்சராக இருந்தார். அதுக்கப்புறம் வந்தவரால வர முடிஞ்சதா? இது மாதிரி எத்தனையோ வந்து அது தன தனக்குன்னு ஒரு திறமை வேணும். அரசியல்ல வந்து யார் வேணாலும் ஈடுபடலாம் என்று இருக்கும் பொழுது அந்த குடும்பத்தில் இருக்கிறவர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது என்பது நேர்மையற்ற அரசியல் செயல். அந்த குடும்பத்திலிருந்து வருபவர்கள் அவர்கள் மூலமாக இந்த நாட்டினுடைய வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறதா, இந்த நாடு வந்து சீரழிக்கப்படுகிறதா, இந்த நாடு வந்து ஒரு குடும்பத்தின் சொத்தாக மாறுகிறதா என்பதை பற்றித்தான் பார்க்க வேண்டுமே ஒழிய இது குடும்பத்தில் இருப்பவர்கள் அரசியல் பண்ணக்கூடாது என்பது என்று சொன்னால் இந்த நாட்டில் ஒரு
சார். டி ஆர் பாலு தலைமையில தமிழ்நாட்டு குழு அமித்ஷாவை சந்திச்சு முப்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் கேட்டிருக்கிறாங்க. ஆஹ் இத விரைந்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஜனவரி இருபத்தி ஏழுக்குள்ள கொடுக்கணும், ஆஹ் தருவார்கள், அதுக்கான அழுத்தத்தை நாங்க கொடுத்திருக்கோம் டி ஆர் பாலு சொல்றாரு. எந்த நம்பிக்கையில சொல்றாரு?
கேட்பது இவர்களது கடமை, இவர்களது உரிமை. ஆனால் கொடுப்பதும் கொடுக்காமல் இருப்பதும் அவர்களது அவர்களது அரசியல். கண்டிப்பா கிடைக்காது, கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க.
உம்
நம்ம எத்தனை முறை சென்று கேட்டாலும் சரி, நீங்க கேட்டதுல பத்து சதவீதம் வந்தாலே பெரிய விஷயம், கண்டிப்பா கிடைக்காது, கொடுக்க மாட்டாங்க.
ஆனா டி ஆர் பாலு அழுத்தமா சொல்லியிருக்காரு, மத்திய அரசு கொடுத்து அப்படின்னு.
நீங்க வந்து நீங்க கடந்த நான் ஒரு அனாலிசிஸ் பண்ணேன்.
ம்.
bjp ஆளக்கூடிய மாநில இவர் சொல்றாரு, பட் இவர் வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் bjp ஆளக்கூடிய மாநிலங்கள் என்று சொன்னால் ஒரு பார்வையும், எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள் என்று சொன்னால் மற்றொரு பார்வையும் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். கடந்த ஒரு பத்தாண்டுகளுடைய டேட்டாவை நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா என்டிஆர்எஃப்ல இருந்து கொடுத்த நிதியை நிதியினுடைய அளவீடுகளை பார்த்தால் bjp ஆளக்கூடிய மாநிலங்களான உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, இது இப்படிப்பட்ட ராஜஸ்தான், இப்படிப்பட்ட மாநிலங்களுக்கு அவர்கள் கொடுத்த பணம் கேட்ட பணத்தை விட என்டிஆர்எஃப் டீம் குழு சென்று அந்த பாதிப்பு பாதிப்புகளை அளவீடு செய்து அவர்கள் ரெக்கமெண்ட் பண்ண பணத்தை விட இரண்டு மடங்கிலிருந்து இரண்டரை மடங்கு அதிகமான பணத்தை மோடி தலைமையிலான அரசு கொடுத்திருக்கிறது. இது bjp ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு கேட்ட பணத்தை சாங்ஷன் பண்ண என்டிஆர்எஃப் சாங்ஷன் பண்ண பணத்தை விட இரண்டரை மடங்கு அதிகமாக கொடுத்திருக்கு. இதுக்கு டேட்டா இருக்கு. ஆனால் bjp ஆளாத மாநிலங்கள்ல இன்க்ளூடிங் நீங்க ஒரிசாவுடைய சீஃப் மினிஸ்டர் பிஜு பட்நாயக் வந்து மோடியை தீவிரமா ஆதரிக்கக்கூடியவர். ஆனால் அவருக்கு கூட அவர் கேட்டதுல பாதி அளவு கூட கொடுக்கல, பிப்டி பெர்சன்ட் கூட கொடுக்கல. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் கேட்டது ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கோடி, கிடைத்தது ஐயாயிரத்தி எண்ணூறு கோடி.
ம்.
இவர்கள் முப்பத்தி எட்டாயிரம் கோடி கேட்டா மூவாயிரம் விஷயம். முப்பத்தெட்டாயிரம் கோடி கேட்டிருக்காங்க, மூவாயிரத்தி எண்ணூறு கோடி வந்துச்சுன்னா பெரிய விஷயம்.
ம். சீமான் பொதுக்குழு கூட்டம்லாம் நடத்தியிருக்காரு, அவங்க கட்சியினுடைய கூட்டம்லாம் நடத்தியிருக்காரு. சில விஷயங்கள் அவர் முக்கியமா பேசியிருக்காரு. மீண்டும் ஆஹ் திமுக ஆட்சிக்கு வந்தால் ஆஹ் தமிழகத்தை வேறு யாராலும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது அவர் அரசியல், அவர் அவருடைய அரசியல், அவர் அதாவது குற்றச்சாட்டை சொல்றாரு. இது காப்பாற்ற முடியாத அளவிற்கு இந்த ஆட்சி நடக்கிறது என்று நான் பார்க்கவில்லை. இந்த ஆட்சியில குற்றங்கள் இருக்கிறது, குறைகள் இருக்கிறது. இந்த ஆட்சியில வந்து இது தூய்மையான ஆட்சி இல்லை, நன்றாக நடக்கிறது இந்த ஆட்சி என்றெல்லாம் சொல்ல முடியாது. கண்டிப்பாக இதுல ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனா பிரச்சனைகள் இல்லாமல் இல்லை. சரி, அதை விட்டால் இந்த மாற்று சிந்தனை உள்ளவர்கள், மாற்று சிந்தனை உள்ளவர்களுக்கு இந்த மக்கள் யார் ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள், இந்த மாற்று சிந்தனையை எடுத்து முன்னெடுத்து வருபவர்கள் எந்த அளவுக்கு ரிலையபிளான ஆட்களாக இருக்கிறார்கள் என்பதெல்லாம் பொறுத்து தான் இது இந்த இந்த முடிவு எடுக்கப்படும். அப்ப வந்து மாற்று சிந்தனை என்று வரக்கூடியவர்களுக்கு மக்கள் ஆதரவு கொடுப்பதில்லை. ஏனென்றால் ஒவ்வொரு மாற்று சிந்தனை கொண்டு வருபவர்களுக்கும் ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் ஒன்று வருது. அந்த எக்ஸ்ட்ரா லக்கேஜ்னால அவர்கள் ஃபெயிலியர் ஆயிடுறாங்க. அதை வந்து மக்கள் நம்புறதில்லை.
அப்ப என்ன ஆகுது? திமுக அதிமுக அதிமுக திமுக என்று போக வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. ஏதாவது ஒரு லக்கேஜ் ஒண்ணு மதத்தால், இனத்தால், மொழியால், ஜாதியால் இப்படியெல்லாம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் எடுத்துட்டு வரும் பொழுது அவர்களுக்கு வந்து ஊழல் என்பது பெரிய விஷயமாக கண் தெரி தெரிவதில்லை. அப்ப என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்மளுக்கு எந்த ஆட்சி பிரச்சனை இல்லாத ஆட்சியாக இருக்கிறது, எந்த ஆட்சியினால் எனக்கு வந்து என் குடும்பம் பாதிக்கப்படாமல் இருக்கிறது, எந்த ஆட்சியினால் இடங்கள் இடங்கள் பறி பறிமுதல் ஆகாம தப்பிக்கலாம், எந்த ஆட்சி எனக்கு இடைஞ்சல் கொடுக்காம இருக்கோ அந்த ஆட்சியை தேர்ந்தெடுப்போம்.
ம்.
அனைவருக்குமான ஆட்சியாக எந்த பிரச்சனையும் நம்மளுக்கு கொடுக்காத ஆட்சியை தேர்ந்தெடுத்துட்டு போயிடுவோம், அவங்க கொடுக்குற காசை வாங்கிட்டு ஓட்டை போட்டு போயிடுவோம்னு மக்கள் முடிவு எடுக்கிறாங்க. அப்ப மாற்று சிந்தனை இருக்கக்கூடிய ஒரு பத்து சதவீதம் பதினஞ்சு சதவீதத்தை வச்சுக்கிட்டு ஒரு மாற்றத்தை இங்க உருவாக்க முடியாது தமிழ்நாட்டுல. அப்ப இருபத்தஞ்சு பெர்சன்ட் மக்கள் ஓட்டே போடுறதுக்கு வர்றதில்லை. சரி, அதுல ஒரு பதினஞ்சு சதவீத மக்கள் ஓட்டு போட வந்து இந்த மாற்று சிந்தனையில இருக்கவங்க ஒரு பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் இரண்டும் சேர்ந்தால் ஒரு முப்பது சதவீத ஓட்டு ஒன்றாக இணைந்தால் கண்டிப்பாக ஒரு மாற்றம் இங்கு வரும். அது வரைக்கும் இங்க மாற்றம் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. அந்த மாற்றத்தை முன்னெடுப்பதற்கே மக்கள்கிட்ட வந்து பணம் செலவழிக்க வேண்டிய சூழல் இருக்கு. அப்ப அந்த பணத்தை போய் எங்க போய் தேடுவீங்க நீங்க?
இந்த பாஜக ஒரு பக்கம்
அப்ப மாற்று சிந்தனையை, மாற்று கருத்தை விதைப்பதற்கு
நீங்க குற்றம் குறைகளோடு நீங்க நீங்களே சொன்னீங்க குற்றம் குறைகள் இருக்கதான் செய்யுது அப்படின்னீங்க. பாஜக தமிழ்நாட்டில் வளர்வதற்கு திமுகவும் ஒரு காரணமாகி விடுகிறது. இன்னொரு பார்ட்டி இல்ல, அந்த முகமாக இது மாறி விடுகிறது. திமுக ஐடியாலஜிக்கு ஆப்போசிட்டான ஒரு ஐடியாலஜியாக பாஜக உருவாகி கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டுல அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு சார்.
அந்த திமுக ஐடியாலஜிக்கு ஆப்போசிட்டான ஐடியாலஜி வந்து இங்க தமிழகத்தில் வந்து வளர்ச்சி அடைகிறது போல் தோற்றம் இருக்கிறது, அதுல வந்து மாற்றம் இல்லை. ஆனால் பிரச்சனை என்னன்னா, திமுக வந்து சமூக நீதியை சொல்லுது. இவர்கள் சமூக நீதிக்கு எந்த அளவிற்கு இவர்கள் சமூக நீதியை செயல்படுத்தியிருக்கிறார்கள் என்பதற்கு பத்தாண்டு மோடி ஆட்சி உதாரணம். சமூக நீதிக்கு எதிராகத்தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். திமுக திமுக ஒரு சமத்துவத்தை பற்றி பேசுகிறது. அப்ப மோடி அரசு, ஒரு பிஜேபியினுடைய அரசு இதுவரை சமத்துவத்திற்கு எந்த அளவிற்கு அவர்கள் செயல்படுத்தி இருக்கிறார்கள், ஒரு சமத்துவ அனைத்து மாநிலங்களையும் சமத்துவமா பார்த்திருக்காங்களா அப்படின்னா, திமுக மேல வந்து குற்றச்சாட்டு, ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. அதை சொல்வதற்கு பிஜேபிக்கு தகுதி இருக்கிறதா என்று சொன்னால் கண்டிப்பாக துப்புரவாக தகுதியை சிஏஜி அறிக்கையின்படி ஏழரை லட்சம் கோடி ஊழல் நடந்திருக்கு, இருபத்தி மூணு லட்சம் கோடி முத்ரா ஸ்கேம் நடந்திருக்கு, இருபத்தி நாலு லட்சம் கோடி கார்பரேட்டுக்கு வந்து பொதுமக்கள் பணத்தை வங்கியில இருந்து பிடுங்கி கொடுத்திருக்காரு மோடி. அடுத்து நம்ம போடக்கூடிய பேங்க் டெபாசிட்ல இந்த அம்மா சொன்னாங்க, நிர்மலா சீதாராமன், ஆறாயிரம் ரூபாய் நீங்க மக்களுக்கு, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதை ஏன் பேங்க்ல போடல, அக்கௌண்ட்ல போட வேண்டியதான்னு கேட்டாங்க. நீங்க அக்கௌண்ட்ல போட்ட உடனே மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு எடுத்துருவியா பணத்தை? மினிமம் பேலன்ஸுக்கு ஏடிஎம்ல அஞ்சு வட்டத்துக்கு மேல எடுத்தா பணம், மினிமம் பேலன்ஸ் இல்லையே நான் இது அவதாரம், ஏடிஎம்ல அஞ்சு வட்டத்துக்கு மேல எடுத்த அவதாரம், அடுத்து வந்து செக்கு இத்தனை வட்டம் தான் போட முடியும், இப்படி எல்லாம் சொல்லி முப்பத்தி ஐயாயிரம் கோடியை கொள்ளையடிச்ச கூட்டம் தானே பிஜேபி கூட்டம். அப்ப நீங்க இப்ப எந்த அளவிற்கு ஊழலை பற்றி பேசுவதற்கு பிஜேபி அனைத்து மக்களையுமே ஒரு இன்க்ளூசிவா பாக்குறதுல பிஜேபி எப்படி இருக்கிறது? முஸ்லீம் ஓட்டை எங்களுக்கு தேவையில்லை, கிறிஸ்தவர்கள் ஆலயங்கள் மத வழிபாடு நடத்தக்கூடாது என்று ஆலயங்கள் தோறும் சென்று இந்த ஆலயங்களை எல்லாம் இடித்தவர்கள் தானே இந்த பிஜேபி கட்சியினரும் அவர்கள்.
சொன்னாங்க சார், முஸ்லிம் ஓட்டு எங்களுக்கு தேவையில்லை, முஸ்லிம் ஓட்டு எங்களுக்கு தேவையில்லை என்று பாஜக எந்த இடத்திலாவது சொல்லி இருக்கிறார்களா? ராமர் கோவிலினுடைய திறப்பு விழாவுக்கு அழைப்புகளை கூட முஸ்லிம் மக்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க.
கர்நாடகாவில் சொன்னாங்கல்ல, கர்நாடகாவில் அனௌன்ஸ் பண்ணாங்களா, டிக்ளேர் பண்ணாங்களா, ஈஸ்வரப்பா சொன்னார். அதெல்லாம் வந்துங்க அது ராமர் கோயில் பாபர் மசூதியை இடித்து விட்டு ராமர் கோயில் அங்க வந்து ராமர் சிலையை எடுத்தார்களே, அந்த சிலை எங்க இருக்கு? அந்த சிலையை பிரதிஷ்டை பண்ண போறாங்க. முஸ்லிம்களுக்கு அழைப்பு விடுத்தார் என்று சொன்னாரு. ராமர் கோயில் கட்டும் போதே முஸ்லிம்கள் கோயில் கட்டுவதற்கு ஒரு இடத்தை ஒதுக்கி கொடுத்துச்சே சுப்ரீம் கோர்ட்டு, அந்த இடத்துல கோயில் கட்டினாங்களா? அப்ப ஒரு அரசா இருந்தா இதை நீங்க அதையும் செய்திருந்தீங்கன்னா நீங்க ஒரு சமய அனைத்து மக்களையுமே ஒன்றாக நினைக்கக்கூடிய, அனைத்து மதத்தையும் ஒன்றாக நினைக்கக்கூடிய அரசாக நம்ம ஏற்றுக்கொள்ளலாம்.
அதாவது முஸ்லிம் கோயில் சார், முஸ்லிம் கோயில் கட்டுறதுக்கு தனி ஒரு ட்ரஸ்ட் சார், ராமர் கோயில் கட்டுறதுக்கு தனி ஒரு ட்ரஸ்ட். இவங்க இந்த ஒர்க்க பாக்குறாங்க, அவர்கள் இன்னொரு ஒர்க்க பாக்கணும்ல சார். இதுக்கும் அரசுக்கும் என்ன சார் சம்பந்தம்? அதற்கான வழிகாட்டுதல்களை கொடுக்குது, உதவிகளை செய்யுது.
சரி, அந்த அந்த ட்ரஸ்ட் அந்த ட்ரஸ்ட் அரசுக்கு சம்பந்தம் இல்லை என்று சொன்னால் மோ பாரத பிரதமராக இருக்கக்கூடிய, அனைத்து மக்களுக்கும் பிரதமராக இருக்கக்கூடிய மோடி எதற்கு அந்த சிலையை பிரதிஷ்டை செய்ய வேண்டும்?
ஆனா ட்ரஸ்ட் தானே கோயிலை கட்டுது. ஏன் ஏன்
மோடிக்கு என்ன தகுதி இருக்கிறது இந்த சிலையை பிரதிஷ்டை செய்வதற்கு என்று நான்கு மேஜர் சங்கராச்சாரியர்கள் கேட்டார்கள். அதற்கு என்ன பதில்? கட்டாத கோவிலுக்கு, கட்டி முடிக்கப்படாத கோவில்ல ஒரு சிலையை கொண்டு பிரதிஷ்டை செய்வது இது வந்து சாஸ்திர சம்பிரதாயங்களுக்கு எதிரானது என்று சங்கராச்சாரியர்கள் சொன்னார்களே, அதற்கு என்ன பதில்? இதை ஒரு பிரதமராக இருந்து கொண்டு நீங்கள் வந்து அதை செய்தீர்கள் என்று சொன்னால் அதற்கு என்ன காரணம்? அந்த ட்ரஸ்ட் தானே பண்ணுச்சு, அந்த ராம ஜென்மபூமி ட்ரஸ்ட் தானே பண்ணுச்சு. அவர்கள் சாஸ்திர சம்பிரதாயங்களை அந்த பூசாரிகளை வைத்து பண்ண வேண்டியதானே? அந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள் பண்ணக்கூடிய அந்த அது அதற்கு படித்தவர்களை வைத்து செய்ய வேண்டியதானே? இவர் எதுக்கு போய் அங்க பிரதிஷ்டை பண்றாரு? அப்ப பிஜேபி ஆர் எஸ் எஸ் நிகழ்ச்சி தானே இது. இது எப்படி வந்து ஒரு இந்து மதத்தினுடைய நிகழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ள முடியும்? ஏங்க, ஒரு ஒரு ராமரை நீங்க எந்த அளவுக்கு ஒரு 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 முழு பக்கம் மாதிரி பிஜேபி அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குதே, இது எந்த வகையிலங்க? அப்ப ராமரை விட பெரியவரா அந்த நரேந்திர மோடி? ராமரை விட பெரியவரா சொல்லுங்க. அப்ப யாரு வந்து ராமரை வந்து அவமரி அவ அவமரியாதை பண்றது? இவருக்கு என்ன தகுதி இருக்குது? பதினோரு நாள் விரதம் இருந்துட்டா இவருக்கு எல்லா தகுதியும் வந்துருமா ராமரை பிரதிஷ்டை பண்றது? எதுக்கு பிரதமரா இருக்கணும்? நீ பேசாம பூஜாரி ஆயிர வேண்டியதானே?
எதுக்கு பிரதமரா இருக்கணும்? ஊர் ஊரா கோயில் கோயிலா போய் பூஜை பண்ணணும்னா போய் தான் பூஜாரி ஆயிட வேண்டியதானே. பிரதமரா வேற ஆளா நியமிச்சுட்டு, அம்பானியவோ அதானியவோ நியமிச்சுட்டு நீங்க போய் பூஜை பண்ண போக வேண்டியதானே. ட்ரஸ்ட் தானே பண்ணுது. நீங்க பிரதமர் இல்ல, அனைத்து மக்களுக்குமான பிரதமர் இல்ல. உங்களை யாரும் போய் அங்க போய் பிரதிஷ்டை பண்ண சொன்னது? இல்லைன்னா பிரைம் மினிஸ்டர் பதவியை ரிசைன் பண்ணிட்டு போய் பூஜாரியா அர்ச்சகராக நீங்க பாடத்தை கற்றுக்கொண்டு வேத சாஸ்திரங்களை கற்றுக்கொண்டு அர்ச்சகராக மாறி அந்த தகுதியை பெற்று போய் பிரதிஷ்டை பண்ணுங்க.
சார்?
அதனாலதானே சங்கராச்சாரியர் கேட்டார், பூரி சங்கராச்சாரியார் என்ன சொன்னாரு? நீங்க ரா நரேந்திர மோடி வந்து ராமர் ராமர் சிலையை பிரதிஷ்டை பண்ணுவார், நான் பக்கத்துல நின்று கைதட்டணுமான்னு கேட்டாரா இல்லையா? என்ன பதில் பதில் சொன்னாரா மோடி? இல்ல அந்த அந்த கேள்விக்கு மதிப்பு கொடுத்தாரா? சங்கராச்சாரியாருக்கு மதிப்பு கொடுத்தாரா அவரு? சங்கராச்சாரியுடைய கருத்துக்களை மதித்தாரா? பார்லிமெண்ட் ஜனநாயகத்தை மதிக்காதவர் எப்படி சங்கராச்சாரியார் மதிப்பார்? ஒரு இந்து சாமியார், ஒரு தலைமை பீடத்தில் இருக்கக்கூடிய பூரி சங்கராச்சாரியார், ஒரு நான்கு சங்கராச்சாரியார்கள் அவர்களது வேதனையை வேதனையின் வெளிப்பாட்டை அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப அவர்களை மதிக்காதவர்கள் இந்த ஒட்டுமொத்த பிஜேபியினரும் அவர்களை அவதூறு சொல் சொல்கிறார்களே. அப்ப இவர்கள் மதத்தை அரசியலுக்கு பயன்படுத்துகிறார்களா, இல்ல மதம் இவர்களை பயன்படுத்துகிறதா?
நிறைய விஷயங்களை முன் வச்சிருக்கீங்க திரு பொன்ராஜ் சார். ராமர் கோவில் அப்படிங்கிறது இன்னைக்கு இந்தியா முழுவதுமே பெருசா பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய விஷயம். நீங்க அது சார்ந்தும் குறிப்பா ஒரு விஷயம் இன்னைக்கு உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைச்சோம். இவிஎம் அதான் முக்கியமான பேசு பொருளாக இருந்தது. இவிஎம்ல என்ன சார் பிரச்சனை? இதுவரைக்கும் இத்தனை தேர்தல்கள் வந்திருக்கிறது, ஆனா அதுல முறைகேடு நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றீங்களே sir.
E V M can be manipulated. E V M வந்து நீங்க வந்து வேற ஒன்றும் இல்லை, மொத்தம் இருபத்தி ரெண்டு லட்சம் இவிஎம், அதாவது இவி எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ஸ். இந்த இருபத்தி ரெண்டு லட்சம் இவிஎம்ல கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் பதினாறு லட்சத்தி முப்பதாயிரம் கண்ட்ரோல் யூனிட்டு, பதினேழு லட்சத்தி முப்பதாயிரம் விவிபேட் வாங்கியாச்சு. ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷனுக்கு முன்னாலேயே வாங்கியாச்சு. வாங்கினதை வந்து விவிபேட்டை ஏன் பயன்படுத்தலை? ஒரு கொஸ்டின். விவிபேட்டை பயன்படுத்தி இருந்தா விவிபேட்டினுடைய அந்த பிரிண்ட் அவுட் வந்து ஏன் தெர்மல் பிரிண்டா போட்டீங்க? யார் போட சொன்னது? எந்த முடிவை எடுத்தது யாரு? ஏன் வந்து அது ஒரிஜினல் பிரிண்ட் அவுட் ஒரு ஐந்து வருடத்திற்கு வைத்து பாதுகாக்கக்கூடிய பிரிண்ட் அவுட்டை ஏன் போடலை? ஏன்னா அது அது வந்து ஒட்டுமொத்த இந்திய பொருளாதாரத்தை விழுங்கிடுமா அது ஒரு பிரிண்டரை வாங்கிறதுக்கு? சொல்லுங்க. இது ஒரு அடுத்த குற்றச்சாட்டு. அப்ப ஒரு செயல் செய்யப்படும் பொழுது அந்த செயல் வந்து சந்தேகத்துக்கு இடமில்லாமல் அந்த செயலை செய்ய வேண்டும் என்ற நிலை இருக்கும் பொழுது செய்யக்கூடிய அனைத்துமே சந்தேகத்துக்கு இடமானதாக செய்துவிட்டு இது பாதுகாப்பானது, இதுல டேம்பர் பண்ண முடியாதுன்னு யாரை ஏமாத்துறீங்க நீங்க? சொல்லுங்க பார்ப்போம்.
சார், இது கொண்டு வந்தது பிஜேபியா சார்?
அப்ப ஒரு இவிஎம்ல எஸ்ராம் இருக்கு, பிளாஷ் மெமரி இருக்கு.
இது நடைமுறைப்படுத்துறது பிஜேபி சார்.
இல்ல, நடைமுறைப்படுத்தினது வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் அதை கொண்டு வந்தது. ஆனால் இதில் இருக்கக்கூடிய வல்னரபிலிட்டியை பயன்படுத்தியது bjp. இதுல இருக்கக்கூடிய வல்னரபிலிட்டியை பயன்படுத்தியது bjp. இதுல இருக்கக்கூடிய வல்னரபிலிட்டியை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி தனக்கு தனக்குரிய வேட்பாளர்களை வெற்றி பெற வைத்தது bjp. நீங்க டிடிவி தினகரன் கூட சொன்னாரு, எங்க ஒரு ஒரு பூத்துல யாரு அது மாதிரி எத்தனையோ கம்ப்ளைண்ட், பதினஞ்சு கம்ப்ளைண்ட் மத்திய பிரதேசத்துல வந்திருக்கு. அப்ப இப்படி ஒவ்வொரு மாநிலங்களையும் நாலு மாநிலங்களையுமே ஆயிரக்கணக்கான கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இது வரைக்கும் ஈஸியா அதை பத்தி யோசிக்க யோசிக்கல. ரெண்டாவது, இந்த இ இவிஎம் மெஷின் எடுத்துக்கோங்களேன். இந்த இவிஎம் மெஷின்ல இ பிராம் இருக்கு, அதாவது எஸ்ராம் இருக்கு, ஸ்டாட்டிக் ராம் இருக்கு, அடுத்து பிளாஷ் மெமரி இருக்கு, அடுத்து டபிள்யூ பி ராம் இருக்கு, அதாவது erasable, electronically erasable programmable read only memory இருக்கு. சரிங்களா? இந்த மூணு மெமரி இருக்கு. இந்த மூணு மெமரியில ஒன்னு வந்து மேனுஃபேக்சரிங் டைம்ல, அதாவது இன்ஸ்டால் பண்ணும் பொழுது, இன்னொன்று வந்து ரிப்பேர் பண்ணும் பொழுது மாற்ற முடியும். ஒரு எழு பதினேழு லட்சத்தி முப்பதாயிரம் விவிபேட்டை வாங்கிட்டு அதுல ஆறரை லட்சம் விவிபேட் வந்து ரிப்பேர் ஆயிருக்கு என்று எலெக்ஷன் கமிஷன் சொல்லுமானால் இது எப்படிப்பட்ட ஒரு விவிபேட்டை அவர்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க, எப்படி இதை வந்து ஏற்றுக்கொண்டார்கள்? அப்ப நான் ஓட்டு போட்டேன், ஓட்டு போட்டப்ப எனக்கு ஒரு ஸ்லிப் வருது, விவிபேட்ல ஒரு பிரிண்டட் ஸ்லிப் வருது. அந்த ஸ்லிப்பை எடுத்துட்டு போய் நான் வந்து ஓட்டு பெட்டியில போடுறேன். நீ அதை என்ன அதை என்னன்னா நான் போட்ட ஓட்டு நான் கரெக்டான ஆளுக்கு தான் போட்டேன்னு எனக்கு தெரியும். அப்ப இந்த தெர்மல் பிரிண்டிங்கை மாத்திட்டு இதை மாத்துங்க. நார்மலா நாங்கெல்லாம் கிட்டத்தட்ட ஓட்டு போட்ட மூணாவது நாள் ரிசல்ட் வந்துடும். எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் கொண்டு வந்த பிறகு ஒரு மாசம் கழிச்சு ரிசல்ட் வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? என்ன அவசியம்? அப்ப you need a time to do all the swapping swapping of the electronic voting machine which is out. கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் ஓட்டிங் மிஷின் வந்து எலெக்ஷன் எலக்ட்ரா இது சி எலெக்ஷன் கமிஷனுடைய கணக்குல இருக்கக்கூடிய ஓட்டிங் மிஷின் பன்னெண்டு லட்சம் வெளியே இருக்கு. எங்க போச்சு? யார்கிட்ட இருக்கு? எந்த பிரைவேட்ல இருக்கு? எப்படி அது பிரைவேட் சொத்தாக மாறும் சொல்லுங்க. அப்ப இத்தனை கேள்விகளுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன், எதுக்குமே நான் ஆன்சர் பண்ண மாட்டேன்னு ஒரு எலெக்ஷன் கமிஷன் சொல்லுச்சுன்னா அப்படிப்பட்ட எலெக்ஷன் முறை தேவையில்லை. இது மேனிப்புலேஷன் பண்றதுக்கும் இது வந்து இது யூஸ் பண்ணாத வரைக்கும் இது கரெக்டா ஒர்க் பண்ணும். ஆனா இதை மேனிப்புலேட் பண்ணணும்னு நினைச்சா கண்டிப்பா மேனிப்புலேட் பண்ண முடியும். அதுக்கு தான் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் தேர்ந்தெடுப்பதற்கு சுப்ரீம் கோர்ட் நீதிபதியை நீக்கி நீக்கிவிட்டு தன் பேச்சை கேட்கக்கூடிய ஒரு அடிமை அமைச்சரை உள்ள சேர்த்திருக்காரு மோடி அவர்கள். மோடி மயமாக மாறிவிட்ட காலகட்டத்தில் இனிமேல் ஜனநாயகத்திற்கு மதிப்பு இருக்காது. எனவே இவிஎம் முறைப்படி தேர்தல் நடந்தால் மீண்டும் மோடி தான் பிரதமர் ஆவார்.
அஹ் நன்றி பொன்ராம் சார், நிறைய தகவல்களை பதிவு செஞ்சிருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி.
மிக்க மகிழ்ச்சி. Thank you.